உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய பலனாகப்பட்டது பிப்ரவரி மாத பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மா பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாத பலன்களாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அப்ப இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்ப துலாம் ராசி எடுத்துட்டோம்னா கும்பத்துல புதன், சூரியன், சனி இருக்கிறாங்க. அதே சமயத்துல மீனத்துல ராகு பகவான், சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. ரிஷபத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. மிதுனத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்ல போனா மிக பெரிய விடியலை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எப்படி சொல்றீங்க சார் அப்படின்னீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிநாதனாகப்பட்டது ஒன்னு எட்டுக்குரிய கிரகம் ஆறாம் இடத்துல போய் உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலம் அடைவதே முதல் யோகம். அதே சமயத்துல ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. எட்டாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையால் துலாம் ராசிக்காரங்களுக்கு புதிய விடியல். இப்ப இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களில் இருந்து நீங்க வந்து வெளியில வர போறீங்க. அப்ப உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலம் அடைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறாரு, சரிங்க. ராகு கூட அல்லவா இணைஞ்சிருக்கிறாரு? ஆமாங்க, ராகு கூட தான் இணைஞ்சிருக்கிறாரு. சரி, அந்த ராகு கூட இணைஞ்சிருக்கிறதுனால இருபது பர்சன்ட் கம்மி பண்ணிக்கோங்க. எண்பது பர்சன்ட் யோகத்தை அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். இப்ப நாற்பது பர்சன்ட் நாற்பது மார்க்கே பாஸ் மார்க் தான். எண்பது மார்க்குங்கிறது அவுட்ஸ்டாண்டிங். எண்பது மார்க் உங்களுக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய யோகம். அது போக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஃபர்ஸ்ட் கடனை கட்டிடுவீங்க. ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு கழுத்து பிடியாக இருக்கக்கூடிய கடனை அடைப்பீர்கள். கடன்ல இருந்து தப்பிப்பீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய கடனை அடைச்சிட்டு புதுசா கடன் படுவீங்க. அந்த புதிதாக கடன் படுவது நீங்கள் சம்பாதிப்பதற்கு ஒரு அடித்தளம் வகுக்கும். அப்ப அந்த புதுசா கடன் பட்டு அந்த கடன் மூலியமாக உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும் ஒழியோ நஷ்டப்பட மாட்டீங்க. அது போக குறைவான வட்டிக்கு உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இதனால நீங்க வந்து மிகப்பெரிய கடன் சுமையிலிருந்து அந்த கடனுடைய பாரத்தை இறக்கி வைக்க போறீங்க. உங்களுக்கு தப்பிப்பதற்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதற்கு முன்னாண்ட அதிக இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்து லட்சம் கொடுக்குற, ஒரு கோடி கொடுத்தா பத்து கோடி கொடுக்குற, ஐம்பதாயிரம் கொடுத்தா ஒரு லட்சம் கொடுக்குற, ரெண்டு லட்சம் கொடுக்குற, இப்படின்னு ஆசை வார்த்தைகள் கூறிய இடத்தில் நீங்க போய் மாட்டியிருப்பீங்க. அப்போ ஒண்ணுக்கு ரெண்டு கிடைக்குது, ரெண்டுக்கு நாலு கிடைக்குது, நாலுக்கு ஆறு கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி காசு நம்மளுக்கு கிடைச்சதுன்னா சீக்கிரம் நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு போய் இருக்கிறதையுமே சிக்க வச்சு நீங்க மாட்டியிருப்பீங்க. ஒரு ஷேர் மார்க்கெட்லயோ வேற ஃபண்டுலயோ ஏதாவது விஷயத்துல மாட்டியிருப்பீங்க. அந்த விஷயத்திலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழி உங்களுக்கு பிறக்கிறது. அப்ப அந்த மாதிரி விஷயத்துல இருந்து தப்பிச்சு வெளியில வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்க ஒரு நல்ல வழியை நீங்க பாத்துக்குவீங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆறாம் இடம், ஆறாம் இடத்து அதிபதி யாரு? குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த எட்டாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நல்ல வேலை கிடைக்கும். நீங்க ஒரு தலைமை பொறுப்பு எதிர்பார்த்தாலும் அந்த தலைமை பொறுப்பு கிடைக்கும். ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கும். அப்போ இப்ப இருக்கக்கூடிய வேலையில இருந்து நம்ம ஏதாவது வேற வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்க வந்து ரொம்ப நாளா திட்டம் போட்டிருக்கிறீங்க. அந்த திட்டங்கள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா பலிக்கும். இப்ப நைட் ஷிஃப்ட் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கு பகல் ஷிஃப்ட் வேணும், நைட் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் போறதுக்கு இஷ்டம் இல்லை, நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, அப்ப அந்த பகல் ஷிஃப்ட் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா இந்த பீரியட்ல நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அருமையான வேலை, ஒரு அற்புதமான வேலை, அந்த வேலையில் இருக்கக்கூடிய நெருடல் தீர்ந்து அந்த வேலையை ரொம்ப திருப்தியாக செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாங்க. ஆறாம் இடத்துக்கு வந்து உச்சமாகறதுனால ஃபர்ஸ்ட் கடன் தீரும். கடன் தீர்ந்து நல்ல கடனாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த கடன் மூலியமாக நீங்கள் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோக இந்த சமயத்துல நோய் உங்களுக்கு தீரும். அப்போ வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ரூபத்துல உங்களுக்கு உடலாதிபதி பிரச்சனையாகி ஆப்ரேஷன் செய்யணும், இல்லை வந்து நீங்க பெட்ல அட்மிட் ஆயிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு தீருவதற்குண்டான வாய்ப்புகள் இப்ப நல்லா இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சத்ரு எதிரிகள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை செஞ்சாலும் ஒரு தடைகள் வந்துட்டு இருக்குது, இல்லை எதிரிகள்னால தடையாயிட்டு இருக்குது, நமக்கு திருஷ்டி, போட்டி, பொறாமை, இது மாதிரி நமக்கு ஏதோ ஒரு அட்டம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே இப்ப குறையக்கூடிய தீரக்கூடிய மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்க, ஒரு பிசினஸ்ல நல்ல வருமானம் வரும்னு நினைக்கிறவங்க, அந்த வருமானம் இந்த பீரியட்ல நல்ல வருமானமாக இருக்கும். அப்ப அந்த பிசினஸ் உங்களுக்கு படுத்துட்டு இருந்தாலுமே அந்த பிசினஸ் வந்து பார்க்க போனா கொஞ்சம் ரெடியாகி அந்த பிசினஸ்ல சம்பாதிச்சு சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு வந்து மனசுக்கு பிடித்த, மனசுக்கு சுகமான, மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இது எல்லாத்த விட உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருப்பது நல்ல யோகம். அப்ப வந்து அந்த செவ்வாயாப்பட்ட நீச்ச கதியிலிருந்து பின்னோக்கி மிதுனத்துல வந்து இருப்பது அருமையான அட்டகாசமான யோகம். அப்ப இதனால ஆஹ் அண்ணன் தம்பி பிரச்சனைகள் தீரும், அக்கா தங்கச்சி பிரச்சனைகள் தீரும். அப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல அந்த பூமி யோகத்தை கொடுக்கும். அதுபோக சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப இந்த பீரியட் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து வளர்ச்சியை ஒரு படியாவது கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரு படிங்கிறது நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஆனா நல்ல மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கும். அப்ப இந்த பீரியட்ல நீங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா, இப்ப சுக்கிரன் உச்சம், குருவுமே அந்த கிரக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி. ஆனா அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்து அதிபதியாகவும் வர்றாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவானை வணங்கி வாங்க. உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, அண்ணன் தம்பி ஒற்றுமை, அது போக பூமி சேர்க்கை, அதே சமயத்துல கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும். அதனால திருச்செந்தூர் முருகரை நீங்க கும்பிட்டு வாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா ஒன்று சொல்லவே வேண்டாம், நல்ல பலன் கிடைக்கும். அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.